வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷனை பார்க்க போறோம். அதை பத்தின முழு விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம solar சம்பந்தமா போட்ட ஒவ்வொரு வீடியோவும் நீங்க பாத்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தென்காசி மாவட்டத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். தென்காசி மாவட்டத்தில் வந்து ஐநூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து மூணு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்க வந்து நம்ம பயன்படுத்திருந்த பேனல் எல்லாமே பாத்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்திருந்தோம். மோனோபெர்க் ஹாஃப் கட் செல்ஸ் தான் பயன்படுத்தி கொடுத்திருந்தோம். அது போக ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்திருந்தோம். லைட்டிங் அரஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கிறோம். P M S M technology motor, forum controller பயன்படுத்தி தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி என்னப்பா ஃபோரம் கண்ட்ரோலர் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டர்ல இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி. அது போக வந்து ஃபுல்லி எஸ்எஸ்ல இருக்கும். நார்மல் மோட்டரோட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். அப்போனா அந்த கண்ட்ரோலர்ல என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்ட்ரோலருக்கும் நாங்கள் வந்து மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அந்த கண்ட்ரோலர்ல மொபைல் ஆன் ஆஃப் இன்பில்டாவே கொடுத்துருந்தோம். அது போக வந்து ட்ரை ரன் ப்ரொடெக்ஷனு, ஆர்எம்எஸ் எல்லாமே வந்துடும். ப்ளஸ் ஒன் இயருக்கு உங்களுக்கு டேட்டாவும் ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தோம். மொபைல் ஆன் ஆஃப்க்கு நீங்கள் தனியாக சிம்லாம் எதுவும் வாங்க வேண்டியதில்லை, நாங்கள் அதிலே கொடுத்துருந்தோம். அது போக வந்து நம்ம பயன்படுத்திருக்க பேனல் எல்லாமே மோனோபெர்க் பேனல்ங்கிறதுனால லோ லைட்டிங்குமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நீங்கள் வீடியோலேயே பாருங்க கிளைமேட் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு. இருந்தாலும் இந்த டல்லையுமே உங்களுக்கு வந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நிறைய பேரோட கேள்வி இருக்கு, மழை காலங்களில் எப்படி இருக்கும், மழை காலங்களில் solar water pump ஓடுமா ஓடாதான்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மழை காலம் தான், லோ லைட்டிங்காக தான் இருக்கு, இருந்தாலும் அருமையான தண்ணி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து லைட்டிங் அரெஸ்ட் எல்லாமே நம்ம ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். மழை காலத்துலையும் solar water pump ஓடுமா ஓடாதாங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. லோ லைட்டிங்லையும் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணீரை வந்து solar water pump கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு இதுதான் ப்ரூஃப். நீங்க கண்டிப்பா solar போடணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க தமிழ்நாடு முழுவதும் ஆந்திரா, கர்நாடகா வரை வந்து solar water pump installation பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். borewell, கிணறு, ஆறு, குளம், குட்டை எங்க இருந்து உங்களுக்கு solar water pump இருந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தர எங்களை கூப்பிடுங்க. நாங்க தரமான முறையில நம்பர் ஒன் ப்ராடக்ட்டை வச்சு solar இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாரண்டி கொடுக்குற ஒரே கம்பெனி கேடெக் solar தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை இது ஒரு விவசாயிக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மட்டும் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.